அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இமாம் பிலாதுரி அவர்கள், அஹ்மது பின் யஹ்யா அவர்கள் ஒரு அழகான நூல் எழுதியிருக்கின்றார். அன்சாபுல் அஷ்ராஃப், மேன்மைக்குரிய மனிதர்களின் வம்சாவளி. மேன்மைக்குரியவர்கள் என்றும் புகழ்மிக்கவர்கள் என்றும் அறிவுலகில் அறியப்பட்டிருக்கக்கூடிய மாமனிதர்கள் எந்தெந்த வம்சாவளியை சார்ந்தவர்கள், அந்த வம்சாவளிக்கு என்ன பெருமை இருக்கிறது என்பதை பற்றி அவர் எழுதியிருக்கக்கூடிய நூல். அந்த நூலிலே அவர் சொல்கிறார், சுஃபியான் இப்னு உயைனா என்கிற ஒரு மார்க்க அறிஞர் இருந்தார். அவர்கள் சொல்கிறார்கள், லில்லாஹி தர்ருஹு சுஃபியானு சௌரி. சுஃபியானு சௌரி ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். என்ன அருமையா அவர் சொல்லிவிட்டார் பாருங்கள். சுஃபியானு சௌரியினுடைய ஒரு அறிவுரையை அல்லது ஒரு சொற்றொடரை எடுத்துரைக்கின்றார். சுஃபியானு சௌரி என்ன சொன்னார்? ஆஜபல் லி ரஜுலின் யாரிஃபு மவத்தத சாஹிபிஹி லஹு 50 சனா. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு பழகுகிறான், 50 ஆண்டுகளுக்கு பழகுகிறான், 40 வருஷம் 45 வருஷம் பழகுகின்றான். பிறகு அவனுக்கு அறிமுகமே இல்லாத இன்னொருவன் வருகின்றான். 40 ஆண்டு காலம் பழகிய நண்பர் ஒருவன் இருக்கின்றான். இவனுக்கு அறிமுகமே இல்லாத ஒரு மனிதன் புதிதாக இவனுடைய வாழ்க்கையிலே உள்ளே வருகின்றான். வந்து சொல்கிறான், உங்களுடைய 40 ஆண்டு கால நண்பர் இருக்கின்றாரே, அவர் லேசுப்பட்டவர் அல்ல, அவர் பயங்கரமான ஆளு என்று அவரை பற்றிய ஒரு தவறான செய்தியை இதயத்துக்குள் புகுத்துகிறான். இதயத்துக்குள் புகுத்திய உடனே ஒரு குடத்து பாலில் ஒரு துளி விஷம் கலந்தது போல 50 ஆண்டு கால நட்பை சிதைக்க இந்த ஒரு துளி கெட்ட வார்த்தை போதுமானதாக ஆகிவிடுகிறது. ஒரு மனிதன் பேசுகின்ற புறம் கோள் போதுமானதாக ஆகிவிடுகிறது. அதோடு இவன் அவனை வெறுக்க தொடங்கி விடுகின்றான். அவரை பற்றி இவருடைய உள்ளத்தில் தீய எண்ணம் விதைக்கப்பட்டு அது ஆலமரமாய் வளர்ந்து செழித்து நிரந்தர பகையை ஏற்படுத்தி விடுகின்றது. இது மனித வாழ்வில் மட்டுமே நாம் காணுகின்ற மிகப்பெரிய வினோதம் என்று இமாம் சுஃபியான் சௌரி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்வதை சுஃபியான் உயைனா அவர்கள் எடுத்துரைத்து அவர்களை பாராட்டுவதை பிலாதுரி அவர்கள் தன்னுடைய அன்சாஃபுல் அஷ்ராப் என்கின்ற நூலில் சொல்லி காட்டுகிறார். அன்பானவர்களே, மனிதன் ஒரு சுரங்கத்தை போன்றவன். சில மனிதர்களை தோண்டினால் தங்கம் கிடைக்கும். சில மனிதர்களை தோண்டினால் வெள்ளி கிடைக்கும். சில மனிதர்களை தோண்டினால் நிலக்கரி கூட கிடைக்கும். சில மனிதர்களை தோன்றுகின்ற போது எரிபொருள்கள் கிடைக்கும். சில மனிதர்களை தோன்றினால் வெற்று காற்றுதான் கிடைக்கும். எதற்கும் உதவாத காற்று கூட சில நேரங்களிலே கிடைக்காது. சில மனிதர்களை தோண்டுகின்ற போது விஷவாயு தாக்கி சக மனிதனையே அது கொன்று விடுகின்றது. அன்னாசு மஆதினு கமஆதினி தஹபி வல் ஃபித்தா. அண்ணல் பெருமான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தங்கம் வெள்ளி சுரங்கங்களைப் போல் மனிதர்களும் சுரங்கங்களே. அப்படிப்பட்ட மனித இதயத்துக்குள்ளாக சிலரை பற்றி சிலர் ஏற்படுத்துகின்ற தீய எண்ணங்கள் பகையாய் வளர்ந்து விடுகின்றது. நாம் பார்ப்போமே, ஒரு குடும்பத்தில் ஒரு தாய் வயிற்றிலே பிறந்த பிள்ளைகள் 5 பேர் 6 பேர் ஒன்றாக குதூகலித்து கும்மாளமடித்து மகிழ்ச்சி ததும்ப வாழ்ந்து கொண்டிருந்த அந்த சகோதரர்கள், அவர்களுக்கிடையிலே பல இனிமையான நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும், பல அமுத கனவுகள் அவர்களுக்கிடையிலே நிகழ்ந்திருக்கும். இப்படி ஆக வேண்டும், அப்படி ஆக வேண்டும், நான் உனக்கு அப்படி உதவி செய்வேன், நான் உனக்கு இப்படி செய்வேன் என்றெல்லாம் ஒருவர் மற்றவரோடு அன்பு பாராட்டி மகிழ்ச்சி ததும்ப அந்த குடும்பம் கழிந்து கொண்டிருக்கும். அவர்களிலே ஒருவருக்கு திருமணமாகும். புதிய ஒரு பெண்ணின் வருகையால் சில குடும்பங்கள் சிதைந்து போவதை நாம் பார்த்திருக்கின்றோம் அல்லவா? சில பெண்கள் சிதையவிருந்த குடும்பத்தை இழுத்து அணைத்து வாழ்க்கையை நடத்தி கொண்டு போவார்கள். ஆனால் வேறு சிலரோ அந்த குடும்பத்தை சிதைத்து விடுவது உண்டு. 20 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் ஒன்றாக வாழ்ந்து ஒரு புதிய ஒரு மனிதருடைய வருகையால் சிதைவுகளை சந்திக்கக்கூடிய குடும்பங்களை நாம் பார்க்கின்றோம் அல்லவா? இது மனித வாழ்வில் மட்டுமே காணுகின்ற மிகப்பெரிய வினோதமாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் 49வது அத்தியாயம் சூரத்துல் ஹஜராத் வசனம் 12 இறைவன் சொல்கிறான், ஒருவர் வலா எகத்த பாதுக்கும் பாதா, ஒருவர் மற்றவரை பற்றி நீங்கள் புறம் பேசாதீர்கள், முதுகுக்கு பின்னால் பேசாதீர்கள், ஒருவர் மற்றவரை பற்றி போட்டு கொடுக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கடுத்து ஒரு வார்த்தை சொல்கிறான் பாருங்கள். ஐயுஹிப்பு அஹதுக்கும் ஐயகுல லஹ்ம அஹீஹி மைத்தன், செத்து கிடக்கக்கூடிய தன் சொந்த சகோதரனினுடைய இறைச்சியை பிச்சு யாராவது சாப்பிடுவார்களா? செத்து கிடக்கின்ற தன் சகோதரனுக்காக கண்ணீர் வடிப்பானா? அல்லது அவனுடைய இறைச்சியை கிழித்து தின்பானா? அப்படித்தான் புறம் பேசுவது என்று எல்லாம் வல்ல இறைவன் மிக ஒரு பயங்கரமான வார்த்தையை சொல்லி காட்டுகின்றான். வரலாற்றிலே ஒரு செய்தி, ஒரு கிராமப்புறத்து மனிதர் கதிப அராபியும் மின் சாஹிபி, தன்னுடைய நீண்டகால நண்பர் ஒருவரை கோபித்துக் கொண்டார். ஒரு கிராமப்புறத்து மனிதர் கோபத்துக்கு ஆளானவர் வந்து கேட்கிறார், என்னப்பா நேற்று வரைக்கும் நன்றாகத்தானே இருந்தோம், நண்பர்களாகத்தானே இருந்தோம், பழகினோம், திடீரென்று இப்படி என் மீது கோபித்துக் கொள்கிறாயே, என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு அவர் சொன்னார், ஷையுன் நகலஹு அஹது சுகாத்தி அன்க இலைய, உன்னை பற்றி எனக்கு நம்பகமான ஒரு மனிதரிடமிருந்து ஒரு மோசமான தகவல் கிடைத்தது, அதனால் உறவு துண்டாகிவிட்டது, போ, எட்டி போ என்று சொல்லிவிட்டார். அதற்கு இவர் கேட்டார், வந்து தகவல் சொன்னவர் நம்பகமான மனிதரா என்று கேட்டார். ஆமாம், ரொம்ப நம்பகமான மனிதர் தான் என்றார். அதற்கு அவர் சொன்னார், லவ்கான சிகத்தன் மா நம்ம, அவர் நம்பகத்தன்மை வாய்ந்த மனிதராக இருந்தால் இவரை என்னை பற்றி உன்னிடத்திலே கோள் சொல்லி இருக்க மாட்டார் அல்லவா? அவர் கோள் சொல்லிவிட்டார் என்பதிலே இருந்து அவருடைய நம்பகத்தன்மை போய்விட்டது என்பது உனக்கு தெரியவில்லையா என்று கேட்டார். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு மிகச்சிறந்த ஒரு வீரர். ரோமையும் பாரசீகத்தையும் வெறும் 7 போர்களில் வீழ்த்தியவர். 1000 ஆண்டு கால வல்லரசுகளை வெறும் 7 போர்களில் வீழ்த்தியவர் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் முதுமையில் ஒரு நாள் அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களை சந்திக்க நலம் விசாரிப்பதற்காக வந்திருந்த ஒருவர் சொன்னாராம், இந்த மனிதர் உங்களை பற்றி தப்பான ஒரு செய்தியை சொல்றாருங்க, எனக்கு மனசே கேட்கவில்லை, உங்களை மாதிரியான மாவீரர்களை பற்றியெல்லாம் இப்படி பேசலாமா? எவ்வளவு நீங்கள் இந்த சன்மார்க்கத்துக்கு உதவியாக இருந்திருக்கிறீர்கள், உங்களை பற்றி இப்படி பேசலாமா என்று வந்து சொன்னார். அதை கேட்டவுடன் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கோபப்படவில்லை, ஆத்திரப்படவில்லை. மிக மென்மையாக உதட்டோரத்தில் ஒரு புன்முறுவலை உதிர்த்து கொண்டே சொன்னார்கள், அம்மா வஜத ஷைத்தானு ரசூலன் கைரக், இன்றைய தினத்தில் ஷைத்தானுக்கு உன்னை தவிர வேறு யாரும் தூதராக கிடைக்கவில்லையா என்று கேட்டார்கள். பகையை மூட்டும் தூதராக நீதான் இன்றைக்கு கிடைத்தாயோ ஷைத்தானுக்கு? ஷைத்தானுடைய ஒரு ஆயுதமாக வல்லவா நீ ஆகிவிட்டாய்? ஷைத்தானுக்கு தூதனாக வல்லவா நீ ஆகிவிட்டாய்? அவர் என்னை பற்றி என்ன பேசினால் உனக்கென்ன என்று சொல்லிவிட்டு அமைதியாக இருந்து விட்டார்கள். அன்பானவர்களே, இப்படி ஆங்காங்கே புறம் பேசுகிறவர்கள் துண்டிக்கப்பட்டு விடுவார்கள் என்றால் அது ஆலமரமாக வளர வாய்ப்பில்லை. எனவே புதிய ஒரு நபரின் ஊடுருவல் நட்புக்கிடையிலே வருகின்ற போது கவனம் தேவை என்கின்ற ஒரு அற்புதமான செய்தி இந்த வரலாறு நமக்கு சொல்லுகிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.